சவுதி அரேபியாவில் மெயின்டனன்ஸ் கம்பெனியில் பணிபுரிய டிப்ளமோ படித்த நன்கு அனுபவம் உள்ள ஆட்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். இண்டஸ்ட்ரியல் எலக்ட்ரிக்கல் டெக்னீசியன்ஸ் வேலைக்கு இரண்டாயிரத்து ஐநூறு சவுதி ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தாறாயிரம் வரை கிடைக்கும். சேஃப்டி ஆபீசர் வேலைக்கு இரண்டாயிரத்து ஐநூறு சவுதி ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தாறாயிரம் வரை கிடைக்கும். இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீசியன் வேலைக்கு இரண்டாயிரத்து அறுநூறு சவுதி ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தெட்டாயிரம் வரை கிடைக்கும். மெக்கானிக்கல் சூப்பர்வைசர் வேலைக்கு மூவாயிரத்து முன்னூறு சவுதி ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் எழுபத்து நாலாயிரம் வரை கிடைக்கும். மெக்கானிக்கல் ஃபோர்மேன் வேலைக்கு இரண்டாயிரத்து எண்ணூறு சவுதி ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் அறுபத்திரண்டாயிரத்து ஐநூறு வரை கிடைக்கும். மெக்கானிக்கல் ஃபிட்டர் வேலைக்கு ஆயிரத்து முன்னூறு சவுதி ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் இருபத்தொன்பதாயிரம் வரை கிடைக்கும். காப்பர் டியூப் ஃபிட்டர் வேலைக்கு ஆயிரத்து எண்ணூறு சவுதி ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் நாற்பதாயிரம் வரை கிடைக்கும். ஃபயர் வாட்ச் வேலைக்கு ஆயிரத்து ஐநூறு சவுதி ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்து மூவாயிரத்து ஐநூறு வரை கிடைக்கும். ரிக்கர் லெவல் த்ரீ வேலைக்கு ஆயிரத்து ஐநூறு சவுதி ரியால் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்து மூவாயிரத்து ஐநூறு வரை கிடைக்கும். மேலும் உணவு இல்லை. ஆனால் தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஒன்பது மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். அதற்கு மேல் வேலை செய்தால் ஓவர் டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். இந்த வேலையில் பணிபுரிய வயது வரம்பு இருபத்திரண்டு முதல் நாற்பத்திரண்டு வரை இருக்க வேண்டும். ஏதேனும் டிப்ளமோ படிப்பில் தேர்ச்சி பெற்ற சான்றிதழ் அவசியம். ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பெட்ரோல் கெமிக்கல் மெயின்டனன்ஸ் பிளான்ட்டில் வேலை செய்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.